அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி அ.தி.மு.க வேட்பாளர் இசக்கி சுப்பையாவுக்கு மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு. அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியின் அ.தி.மு.க வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள இசக்கி சுப்பையா இன்று காலை அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலசமுத்திரம் கிராமத்தில் உள்ள அற்புத சுந்தர விநாயகர் கோவிலில் சாமி தரிசனம் செய்து தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். முன்னதாக செண்டை மேளம் முழங்க பட்டாசு வெடித்து அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பிராஞ்சேரி கரடிமாடசாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்து மேலச்செவல், பத்தமடை தொடர்ந்து வி கே புரம் வரை உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அப்போது நிருபர்களிடம் இசக்கி சுப்பையா கூறுகையில், அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு ஏராளமான நலத்திட்டங்களை செய்ய உள்ளதாகவும், விவசாயம் மேம்படவும் ஜூன் ஒன்றாம் தேதி கன்னடியன் கால்வாயில் தண்ணீர் திறக்க வழிவகை செய்ய பாடுபடுவேன் என கூறினார்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.